யாழ்ப்பாணத்திலே பப்ஜி விளையாட்டினால் உயிரை மாய்த்த இளைஞன், அது தொடர்பான காணொளிகளும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு உதவி செய்யும் போலீசாரை எச்சரித்த அனுரா, அது தொடர்பான காணொளிகளை தான் இன்றைய காணொளியிலே பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பதானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் வலிகிழக்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்ற சிவகுமார் அகீபன் என்பவர், வயது 31 என்ற நபர் பப்ஜி விளையாட்டினுடைய மோகத்தினால் உயிரிழந்திருக்கின்றார். அது தொடர்பான காணொலியை பார்வையிட போறீர்கள். இந்த பிரதேச சபை உறுப்பினரான சிவகுமார் அகீபன் என்பவர் பப்ஜி விளையாட்டிலே அதிக மோகம் கொண்டவராக காணப்பட்டிருக்கின்றார். அப்போது அவருடைய தாயாரும் இந்த கேமுகளை விளையாட வேண்டாம் மற்றும் அவர் அந்த தொடர்ச்சியாக அந்த போனை பப்ஜி விளையாட்டிலே அதிக ஆர்வம் கொண்டதால் அவர் பப்ஜி விளையாட்டிலே விளையாடும் போது ஒவ்வொரு படிமுறை செல்லும் போது பணத்தொகையை கட்ட வேண்டும். கட்டி கட்டித்தான் நாங்கள் அந்த விளையாட்டிலே விளையாட வேண்டும் என்ற ஒரு படிமுறையானது இருக்கின்றது. அந்த வகையிலே இவர் பப்ஜி விளையாடும் போது அவர்கிட்ட காசுகள் இல்லை. அப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா வட்டிக்கு காசுகள் வாங்குறார். மீட்டர் வட்டியில காசுகளை வாங்கி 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 அவர் 1 கோடி ரூபாய் பெறுமதியான கடன்ல வட்டிக்கு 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 காசு வாங்கி 1 கோடி பெறுமதியான காசு அந்த வட்டிக்கு இருக்கின்றார். அப்படி பெற்று அவர் பப்ஜி விளையாட்டிலே விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த கடனை அவர் கட்ட முடியாமல் அவருடைய தாயார் அவர் அவர்களுக்கு இருந்த காணி வீடுகளை இருந்திருக்கின்றார். அந்த வீட்டை விற்று அந்த கடனை தீர்த்திருக்கின்றார். பின்னர் அந்த கடனை தீர்த்த பின்னர் மீண்டும் ஒரு முறை பப்ஜி விளையாட்டிலே அவர் அதிக மோகம் கொண்டதால அந்த போதை மாதிரி தான் இப்ப குடி போதைகளை யாரும் பியர்கள் சாராயங்கள் குடித்தால் அந்த மோகம் எப்படி திருப்பி மறுக்க குடிக்க வேண்டும் என அந்த இளைஞர்களை தூண்டுவது போல இவரும் அந்த பப்ஜி விளையாட்டில் அதிக மோகம் கொண்டதால அந்த 1 கோடி ரூபாய் பெறுமதியான காசை தாயார் காணியை வீடு காணியை விற்றுத்தான் அந்த பணத்தொகையை கொடுத்திருக்கின்றார். கொடுத்த பின்னரும் அவருக்கு அந்த பப்ஜி விளையாட்டிலே ஆர்வம் கொண்டதால மீண்டும் அந்த பப்ஜி விளையாட்டை விளையாடுவதற்காக தாயாரிடம் கடனாக 5 லட்சம் ரூபாய் பணத்தொகை கேட்டிருக்கிறார். அவர் தாயார் என்ன செய்கிறார், அந்த 1 கோடி ரூபாய் வீடெல்லாம் விற்று காணிகள் எல்லாம் விற்றுத்தான் இவருக்கு அந்த 1 கோடி ரூபாய் பெறுமதியான காசை கொடுத்திருக்கிறார். பின்னரும் இவர் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான காசு கேட்டிருக்கிறார் தாயாரிடம். அவர் தாயார் அந்த காசுகள் இல்லை, தன்னிடம் இல்லை, கடன் காசு கொடுத்து இந்த வீடுகள் எல்லாம் விற்று போட்டவங்க என்னட்ட காசு இல்லை என்று கூறியிருக்கின்றார். அப்ப இதனால ஒரு மன விரக்தி அடைந்த அந்த சிவகுமார் அகீபன் என்ன செய்திருக்கான்னு சொன்னா, அதுவும் வயது 31 இளைஞன், ஒரு இளைஞன், ஆரம்பத்தில் சிறுவர்கள் தான் நாங்கள் இந்த விளையாட்டிலே அதிக மோகம் கொண்டவர்களாக கண்டிருக்கின்றோம். சிறுவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப சிறு பிள்ளைகளுக்கு இப்ப தற்போதைய காலத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா நவீன உலகத்திலே பிள்ளைகளை சாப்பாடு ஊட்டுவதற்கும் ஆரம்ப காலத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிலாவை காட்டித்தான் சாப்பாடுகளை சீட்டுவார்கள். ஆனால் இப்ப தற்போதைய காலத்திலே ஒரு போனை கொடுத்து அந்த போன் அந்த பிள்ளை பார்த்து நிலா நிலான்னு சொல்லி அந்த பாட்டுகள் யூடியூப்ல போட்டு விட்டா அதை பார்த்து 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 அவைகள் சாப்பிடுவீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இயற்கையான முறையிலே வெளியிடங்கள்ல காகங்கள் பறவைகளை காட்டி நிலாவுகளை காட்டி சாப்பாடுகளை குழந்தைகளுக்கு ஊட்டுவார்கள். ஆனா தற்போதைய காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடை சீத்துவதற்கு போன் இருந்தா தான் அவைகளுக்கு சாப்பாடை சீத்தினம். அவர்களும் அந்த குழந்தை பிள்ளைகளும் அந்த போனிலே ஒரு மோகம் கொண்ட அந்த சிவகுமார் அகீபன் என்ன செய்திருக்கிறாரோ அதே மாதிரி அந்த ஒரு போனில ஒரு மோகம் கொண்டு அந்த பப்ஜி விளையாட்டிலே மோகம் கொண்டு தான் உயிரிழந்திருக்கிறார். அதே மாதிரி இவர்களும் என்ன செய்யணும், அந்த பப்ஜி விளையாட்டிலே மோகம் கொண்டு சிறுவர்களும் இந்த விளையாட்டுகளை விளையாடுவதற்கு ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இவருக்கு இது என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தோமான அந்த சிவகுமார் அகீபன் அப்ப 25ஆம் தேதி தாயாரிடம் காசு கொஞ்சம் கேட்டு தாயார் கொடுக்க இல்லையான்னு சொன்னேன்னு அவன் வீட்டுக்கு முன்ன எதிர்ப்புறத்தில் இருக்கின்ற ஒரு மாமரத்தில் ஏறி அவர் ஒரு தன்னுடைய உயிரை மாய்த்தி இருக்கின்றார். அப்ப நான் யூடியூப்ல சில விடயங்களை கூற முடியாது, இருந்தாலும் நான் அவருடைய மாமரத்திலே தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கின்றார். அப்ப எடுத்த உடனே அவர் அந்த ஒரு மாங்கொப்பு மேலதான் அந்த கயிறை போட்டு உயிரிழப்பதற்காக முயற்சி செய்திருக்கிறார். அப்போது அங்கே இருந்த அந்த மாங்கொப்பானது பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த உக்கி இருந்திருக்கு. இவருடைய வெயிட்டுகள் பாரங்கள் கூடுதலாக இருந்ததால அந்த கொப்பானது முறிஞ்சு விழுந்திருக்கு. இந்த கயிறும் அப்புறம் கொப்பும் முறிஞ்சு விழுந்தோடனே உறவினர்கள் அயலவர்கள் இணைந்து அவரை காப்பாற்றி உடனடியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே அனுமதித்திருக்கிறார்கள். அவருடைய உடலை அவர்கள் ஏற்றும் போதும் சுயநினைவு இல்லாமல் தான் அவர் அந்த இடத்திலே இருந்ததாகவும் பின்னர் அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலே அவரை அனுமதித்திருக்கிறார்கள். அனுமதித்த பின்னர் அவர் உயிரிழந்திருப்பதாக தற்போது கிடைத்த தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வலிகிழக்கு பிரதேச சபை உறுப்பினருக்கே இதே நிலைமை என்று சொன்னால் இளைஞர்களுக்கு எவ்வாறு மோகத்திலே இந்த இளைஞர்கள் இருப்பார்கள்? அந்த இளைஞர்களை திருத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற இந்த யாழ் வலிகிழக்கு பிரதேச சபை உறுப்பினர் அவரே தற்போது இந்த பப்ஜி விளையாட்டிலே அதிக ஆர்வம் கொண்டவராக இருக்கும் போது இந்த இளைஞர்களை இளைஞர்களுக்கு ஒரு பக்கபலமாக அவர்களை மீட்பதற்கு இருக்கின்ற ஒரு உறுப்பினருக்கு இப்படி நிலைமை என்று சொன்னால் சாதாரண இளைஞர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? இளைஞர்களை இந்த போதை பொருளானது பார்த்தீங்கன்னா போதை தான், இது பப்ஜி விளையாட்டம் ஒரு போதை தான். காசை கட்டி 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 அவர் அந்த 1 கோடி பெறுமதியான பணத்தை இழந்து தாயார் தான் அந்த அவர்களுடைய வீட்டை விற்று தான் அந்த காசையும் கட்டியிருக்கிறார். 1 கோடி பெறுமதியான காசை மீட்டர் வட்டிக்கு எடுத்து தான் அந்த பப்ஜி விளையாட்டிலே விளையாடி இருக்கின்றார். ஒரு தாயார் ஒரு பிள்ளைகளை எவ்வளவு பக்குவமாக பெற்றெடுத்து அதனை அந்த பிள்ளையை ஒரு நல்ல பிரஜையாக பெற வேண்டும் என ஒரு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த பப்ஜி விளையாட்டினுடைய மோகமும் அந்த மோகத்தின் அடிப்படையிலே தான் அந்த வயது 31 இளைஞன் உயிரிழந்திருக்கிறார். மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலே யாழ்ப்பாண மக்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பிலே இருக்கின்றீர்கள். பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அவதானமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை மிக அக்கறையுடன் நீங்கள் அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டும். மாணவர்களாலும் சரி, கல்வி கற்கின்ற இளைஞர்களாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் போனிலே அதிக நாட்டம் இருந்தால் அவர்கள் என்னத்துக்காண்டி போனை பாவிக்கிறார்கள், நீங்கள் கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். இப்போ ஒரு குழந்தை பிள்ளை சாப்பாடு சாப்பிடலை என்று நீங்க போனை கொடுக்கும் போது அந்த பிள்ளை என்ன செய்யும், மீண்டும் மீண்டும் அந்த போனை தான் திருப்பி திருப்பி கேட்கும். போனை கொடுத்து நீங்க சாப்பாடை ஊட்டி ஒரு குழந்தை பிள்ளைக்கு நீங்க போனை காட்டி காட்டி சாப்பாடு சீத்தும் போது அடுத்த நாள் அந்த பிள்ளை போன் இல்லாம சாப்பிட மாட்டுது. அப்ப நீங்க நிலாவை காட்டினாலும் அந்த பிள்ளை சாப்பிடாது. என்று சொன்னா போனுக்கு அந்த பிள்ளை அடிமையாயினோடனே போனை கொடுத்தாதான் அது சாப்பிடும். உங்களோட பிள்ளைகளை நீங்கள் இறுதி கட்டத்திலே நீங்களே அள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமானது இருக்கின்றது. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இளைஞனுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு இந்த சிறுவர்களை, மாணவர்களை மற்றும் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் புத்திஜீவிகளுக்கான ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. எனவே இந்த இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுகின்ற இளைஞர்களை மற்றும் அவர்களை மோட்டிவேஷன் படுத்தி அந்த அந்த துறையிலிருந்து இப்போ போனிலேயே அதிக நாட்டம் உள்ளவர்களை ஒரு அந்த அதிலிருந்து மீட்டு வேறொரு பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டியது அனைத்து பெற்றோர்களுடைய கடப்பாடும் மற்றும் அனைத்து கிராம தலைவர்களுடைய பொறுப்பாகவும் இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே அதிக போதைப்பொருள் பயன்படுத்தும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சீரழிக்காதீர்கள். நீங்கள் போதைப்பொருள் குடிப்பதால் உங்களுடைய உடலானது நலிவுற்று நீங்கள் மிகவும் ஒரு படு பாதாளத்திற்கே செல்வீர்கள். உங்களுடைய உயிரை குடிக்கும் அளவிற்கு இந்த போதை பொருளானது அதிக கெமிக்கல் நிறைந்ததாக உங்க கரையான் என்ன செய்யும்னு சொன்னால் அந்த ஓலைகள், அந்த பலகைகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். அதே மாதிரி தான் இளைஞர்களுடைய உடல்களையும் அந்த போதைப் பொருள் பயன்படுத்தும் இளைஞர்களையும் இந்த கரையான் போன்றுதான் இந்த போதைப் பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உடலை அப்படியே அற்றுப்போகக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் செல்வீர்கள். எனவே சமூக பொறுப்புள்ள புத்திஜீவிகள் இந்த இளைஞர் யுவதிகளை மீட்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். சில இளைஞர்களை நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன். அவர்கள் அந்த கஞ்சா தூள் மற்றும் அந்த ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்திய இளைஞர்கள் மிகுந்த மெல்லிய ஆரம்ப காலத்திலே அவர்களை பார்க்கும்போது நல்ல உடற்பருமன் அதிகரித்த இளைஞர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் தற்போது அந்த போதைப் பொருட்கள் மற்றும் அந்த கஞ்சா, ஐஸ் போதைப் பொருள் போன்றவற்றை பயன்படுத்துகின்ற இளைஞர்கள் தற்போது அவர்களை பார்ப்போம் என்றால் அவர்கள் எலும்பும் கூடுமாக ஒரு தள்ளினால் விழுந்துடுவார்கள் போன்று ஒரு உடல் அமைப்பை கொண்டவர்களாக இருக்கிறார். ஆரம்ப கால கட்டத்திலே மிகவும் ஒரு பலமுள்ளவர்களாகவும் தள்ளினாலும் அசையாத வகையிலே இருப்பார்கள். அப்படி பல பொருந்தியவர்களாக இருந்தார்கள். ஆனால் தற்போது அந்த போதைப் பொருள், ஐஸ் மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி அதனை பயன்படுத்தினவர்கள் தற்போது ஒரு தள்ளு தள்ளும் போதே அவர்கள் விழுந்து விடக்கூடிய நிலைகளிலே மிகவும் உடல் சோர்ந்து மிகவும் ஆபத்தான நிலைகளிலே அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைகளை யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற புத்திஜீவிகள் மற்றும் இந்த கல்வி கற்ற சமூகத்தினர் இவர்களை நல்ல வழிகளிலே பயன்படுத்தி அவர்களை நல்ல சமூகத்திலே நல்ல பிரஜைகளாக உருவெடுக்க செய்ய வேண்டியது அனைத்து மக்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. அனைத்து பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளை மிகவும் அவதானத்துடன் அவர்கள் போன் பாவிக்கும் போது அவர்கள் யார் யாருடன் கதைக்கிறார்கள் மற்றும் என்னத்தை காண்டி போனை பாவிக்கிறார்கள், அது தொடர்பாக நீங்கள் உங்களை பிள்ளைகளை மிகவும் அக்கறையாக எதிர்பார்த்து அவர்களை தினந்தோறும் அவர்களுடன் நேரடியாக சென்று கதைச்சு கதைச்சு அப்படி அவர்களுடன் அன்பாக பழக வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போனெல்லாம் இப்பதான் வந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், யுவதிகள், சின்ன சிறு பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்யணும்னா கிட்டி புல்லு, தாச்சி கோடு, கயிறு இழுத்தல் மற்றும் போலி அடித்தல் எல்லாம் எவ்வளவு விளையாட்டுகள் நாங்கள் ஆரம்ப காலத்திலே விளையாடினாங்க. தாச்சி, கிட்டி புல்லு எல்லாம் விளையாடுவோம். எவ்வளவு சந்தோஷமாக இளைஞர், யுவதிகள் மற்றும் ஒரு வெளியான இடத்திலே கிட்டி புல்லு எல்லாம் விளையாடுவோம். அந்த தாச்சி எல்லாம் நாங்கள் எல்லாம் விளையாடுவோம். அப்படி நல்ல மற்ற கெந்தி கோடுகள் அப்படி எல்லாம் நல்ல ஒப்பு என்று சொல்லி வட்டமா இருந்து அப்படி விளையாடுறது. அப்படி நல்ல நல்ல மற்றது பேணிப்பந்து எறிஞ்சு விளையாடுவோம். அந்த இளைஞர்கள் யுவதிகளாக எங்களோட பகுதியில், எங்களோட ஊர் பகுதியில எல்லாம் நாங்கள் ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் இளைஞர்கள் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுவோம். மற்றது பேணிப்பந்து விளையாடுவோம். பேணிப்பந்து எல்லாம் மற்றும் ஆரம்ப காலத்துல எல்லா இளைஞர்கள் யுவதிகள் இளைஞர்கள் எல்லாம் வருகை தந்து ஒரே இடத்துல குவிஞ்சு நின்று போலி அடிப்போம். அப்படி போலி எல்லாம் அடிச்சு எல்லாம் நல்ல சிறப்பாக சந்தோஷமாக அப்படி இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் சந்தோஷமா இருந்தார்கள். இந்த போன் எப்ப வந்துச்சோ அதோட அந்த விளையாட்டும் சரி, அதோட இளைஞர்கள் ஒன்றிணைவதும் இல்லை. எல்லாரும் தனித்தனியாக ஓரொரு மூலையிலும் போனை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி இந்த போன் வந்த பிறகு எல்லாரும் அந்த ஆரம்ப காலத்திலே ஒற்றுமையாக இருந்த மனிதர்கள் எல்லாம் இப்ப தற்போது கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு பிரிஞ்சு தனிமை தனிமையாக போட்டார்கள். வேற ஆரம்ப காலத்துல ஒருவருக்கு பிரச்சனைன்னு சொன்னாவே அனைத்து மக்களும் ஓடி வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி ஆபத்துக்கு உதவுவார்கள். ஆனால் தற்போதைய காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் தங்கட தங்கட வேலையை தான் பார்ப்பினான். ஒரு ஆள் சத்தம் போட்டாலும் அவனை என்னது சத்தம் போடுறாரு கணக்கிலே எடுக்க மாட்டினான். இப்போ போன் வந்ததால எல்லாரும் போனிலேயே செய்திகள் பார்த்து நல்ல விடயங்களும் இருக்கின்றது, ஆனால் தீய விடயங்களும் இருக்கின்றது போனில். இப்போ இளைஞர்களுக்கு நாங்கள் அந்த போனை நீங்கள் நெடுகலும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் பெற்றோர்கள் மிகுந்த அக்கறையுடன் தேவைக்கு மட்டும் உங்களுடைய பிள்ளையிடம் அந்த போனை கொடுக்கணும் இல்லையா. இந்த போனை எப்போது நாங்கள் நிறுத்துறோமோ அப்போதுதான் எல்லாரும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையானது அமையும். மற்றும் இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் ஒன்றிணைந்து சந்தோஷமான நாங்கள் ஆரம்ப கட்டத்திலே எப்படி இருந்த நாங்கள் கிரிக்கெட், ஒப்பு மற்றும் அந்த கிட்டி புல்லு, தாச்சி, பேணிப்பந்து விளையாடுறதெல்லாம் எப்படி சந்தோஷமா இருந்த நாங்கள். ஆனால் இந்த போன் வந்து எல்லாரும் ஒவ்வொரு ஒரு திக்கும் போட்டினார்கள். இளைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொரு திக்கி திக்கா போனதில் மற்ற வெளிநாடுன்னு சென்றிருக்கிற சில இளைஞர்கள் அப்படி சென்றதால நாங்கள் சில நேரங்களில் அந்த கிரிக்கெட்டுகள் மற்றும் ஒப்பு மற்றும் பேணிப்பந்துகள் எல்லாம் தற்போது நாங்கள் விளையாடுவதில்லை. ஏன்னா சில இளைஞர்கள் வெளிநாடு சென்றதாலையும் சிலர் கல்வி கற்க வேறு வேறு மாவட்டங்கள் சென்றதாலையும் நாங்கள் தற்போது அந்த விளையாட்டுகள் விளையாடுவதில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே மிகவும் சந்தோஷமான ஒரு பொழுதாகவும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இருந்தனர்கள். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போனும் எப்போ சில சில போன் வந்ததால எல்லாரும் ஒரு ஒரு திக்கு ஒரு ஒரு மூலைக்கும் இருந்து ஒரு ஒருவருடன் தொலைபேசியில கதைக்கும் போது அந்த நாங்கள் ஒற்றுமைப்படாமல் ஆரம்ப காலத்தில் விளையாடி ஒன்றிணைந்த காலம் இல்லாமல் எல்லாம் மாறி போயிட்டது. இந்த கைத்தொலைபேசியை நாங்கள் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி மிகுந்த நேரங்களை மிகுந்த சந்தோஷமாக போனை வச்சுட்டு மக்களுடன் சந்தோஷமாக ஒற்றுமையாக அனைவருடன் முதியவர்கள் இளைஞர்களுடன் ஒற்றுமையாக இணைந்து கதைச்சு பேசி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, கொழும்பிலே போதைப் பொருட்களுக்கு எதிராக ரட்ட எக்கட்ட என்னும் துணைப்பொருளிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே ஒரு கூட்டமானது நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா அனைத்து மத குருமார்களும் மற்றும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர்கள் போன்றவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது ஒரு கருத்தை கூறியிருந்தார். போலீசாருக்கு ஒரு எச்சரிக்கையை கூறியிருக்கின்றார். இலங்கை நாட்டிலே போதைப்பொருள் சம்பவங்களும் அதிக தொடர்பை ஏற்படுத்தப்பட்ட நபர்களாக போலீசார் காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த குற்றச் செயல்களுக்கு பின்புறத்திலே போலீஸ் அதிகாரிகளும் மற்றும் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த இராணுவத்திலே கடமையாற்றி தற்போது இடைநடுவிலே விலகியவர்கள் தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களையும் அதிகமாக ஈடுபட்டு பல கொலைகளை செய்திருக்கிறார்கள். அவ்வாறு ரட்ட எக்கட்ட என்னும் துணைப்பொருளிலே நாடு ஒன்றிணைவோம் என்னும் ஒரு துணைப்பொருளிலே போதைப் பொருள்களுக்கு எதிரான ஒரு கூட்டமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே மிக முக்கியமாக கூற வேண்டியது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதைப் பொருள்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாக அதிகமான போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போலீசார்கள் நீங்கள் திருந்துங்கள், இல்லாட்டி உடனடியாக இந்த வேலையை விட்டு வெளியேறுங்கள் என ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். போலீசார் என்பது அவர்கள் சீருடையை அணியும் போது அந்த சீருடைக்கு ஒரு மகத்தான ஒரு மதிப்பு இருக்கின்றது. அந்த மகத்தான மதிப்பான அந்த சீருடையை நீங்கள் அலங்கோலமாக அந்த எண்ணக்கூடாது. அந்த யூனிஃபார்முக்கு நீங்க மதிப்பளித்து நீங்கள் உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையாற்றும் போது கூறியிருக்கின்றார். மிகவும் படுபாதாளத்திலே தற்போது இலங்கையானது சென்று கொண்டிருக்கின்ற வேளைகளிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே தற்போது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்டவர்களும் பாதாள உலக கோஷ்டிகளுடன் சம்பந்தப்பட்டவர்களை, அதாவது வெளிநாடுகளில் சென்று அவர்களை கைது செய்து இந்த இலங்கை நாட்டிற்கு கொண்டு வந்து விசாரணைகளை உட்படுத்தி இலங்கையிலும் பல குற்றங்களை செய்து கொண்டிருக்கும் பல பேரை போலீசார் தற்போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கைது செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப இலங்கை மக்கள் அனைவரும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒற்றுமையாக இணைந்து அந்த போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் மற்றும் உலக கோஷ்டிகளையும் ஒழிப்பதற்கும் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அவர்கள் பக்கபலமாக அனைத்து மக்களும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, அத்துடன் இந்த போதைப் பொருள் பார்த்தீங்க சொன்னால் இளைஞர்கள் யுவதிகளை மிகுந்த ஒரு குறிவைத்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் தான் இந்த போதைப் பொருள்களில் அதிகம் நாட்டம் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கருதக்கூடாது. யுவதிகளும் தற்போது இந்த போதைப் பொருட்களை கடத்துவதற்கும் போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். கொழும்பு போன்ற பல்வேறு பகுதிகளிலே போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த அனுர ஆட்சியிலே தற்போது போதைகளை ஒழிப்போம், போதைகளை ஒழிப்போம் என்ற தொழிற்பொருளிலே இந்த கூட்டமானது நடைபெற்றிருக்கின்றது. ஆரம்ப காலத்து கட்டத்திலே கடந்த காலத்திலே பார்த்து சொன்னால் தங்காலை பகுதியிலே ரசாயன, அதாவது ஐஸ் போதைப் பொருட்கள் மற்றும் அந்த ரசாயன பொருட்களையும் கூடுதலாக கைப்பற்றியிருந்தார்கள். அவ்வாறு தொடர்ச்சியாக இந்த ஐஸ் போதைப் பொருளானது இலங்கையிலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. இந்த பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையிலே தற்போது இந்த போதைப் பொருள் வியாபாரமானது அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தற்போது அனுர ஆட்சியிலே இந்த போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி மற்றும் பாதாள உலக கோஷ்டியினரை கைது செய்து இந்த துப்பாக்கி கலாச்சாரங்களை நிறுத்தி மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த அனுர ஆட்சியிலே நடைபெறுகின்ற இந்த போலீசாருக்கும் நாங்கள் உறுதுணையாக இருந்து போலீசாரும் அந்த தங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்ய வேண்டும். பல போலீசார் இந்த கைதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலான அந்த பாதாள உலக கோஷ்டியினருக்கு பின்னால் கூடுதலாக யார் இருந்தான்னு சொன்னா போலீசார் தான் கூடுதலாக இருந்திருக்கிறார்கள். அத்துடன் இராணுவத்திலே இடைநடுவிலே விலகியவர்களும் இந்த பாதாள உலக கோஷ்டியினருடன் மிகுந்த நெருக்கமாக தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வாறான பல செய்திகளை நீங்கள் இலங்கை தொலைக்காட்சிகளை நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள். அத்துடன் இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக ஜனாதிபதி எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு அனைத்து மக்களும் கல்விசார் ஊழியர்கள் மற்றும் அனைத்து மதகுருமார்கள் மற்றும் அனைவரும் இணைந்து எல்லோரும் ஒற்றுமையாக இந்த போதைப் பொருள்களுக்கு எதிராக செயற்பட்டு செயற்பட்டு இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களை நீங்கள் அடையாளம் காட்டி தெரியப்படுத்த வேண்டும். அதற்காக போலீசார் தற்போது ஒரு போதைப் பொருட்கள் யாரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், போதைப் பொருட்களை கடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள், யாரும் போதைப் பொருளை கைவசம் வைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் அறிந்தால் தற்போது போலீசார் புதிய ஒரு தொலைபேசி இலக்கத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்வதற்கு உறுதுணையாக உதவி செய்ய முடியும். அந்த தொலைபேசி இலக்கத்தை தற்போது போலீசார் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி இந்த போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள், குற்றவாளிகளை நீங்கள் இனங்கண்டால் நீங்கள் நேரடியாக போலீஸ் நிலைய இந்த இலக்கத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி நேரடியாக நீங்கள் தெரிவிக்க முடியும். தெரிவித்தால் உடனடியாக அந்த போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு போலீசார் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பப்ஜி விளையாட்டினால் உயிரிழந்த இளைஞன் தொடர்பாக மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே ஒரு கூட்டமானது நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காணொலியைத்தான் இன்றைய காணொலியிலே பார்வையிட்டிருப்பீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பாரானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.